சித்திரமே செந்தமிழே கண்ணுறங்கு காவியமே, தாலாட்டில் தான் மயங்கி நீயுறங்கு ஓவியமே. காலம் இருக்கு பின்னாலே கவலை வரும் தன்னாலே, அதுவரைக்கும் என் பாட்டில் இறங்கி நீயும் உறங்கிடடி. ஊரும் கெட்டுருச்சு, உலகம் மாறிடுச்சு, நித்திரை கனவாச்சு, மாத்திரை உணவாச்சு. வசதியை தேடி அலைஞ்சு வாழ்க்கைய தொலைச்சாச்சு, மாளிகைக்கு ஆசைப்பட்டு மனுஷத்தன்மை மறந்து போச்சு. காருல போறவனுக்கு நாம கால்நடை போலாச்சு, காசு பண வசதியெல்லாம் கண்மறைக்கும் போதையாச்சு. கையில பணம் எடுத்து பையிலே பொருள் வாங்கும் பழங்காலம் தொலைஞ்சதடி பைந்தமிழே உறங்கிடடி. பையில பணம் கொடுத்து கையில பொருள் வாங்கும் கலிகாலம் பிறந்ததடி கண்மணியே உறங்கிடடி. சோத்துலையும் விஷம் வச்சான், காத்துலையும் விஷம் வச்சான், ஆத்துலையும் கைய வச்சான், அந்த மண்ணுலதான் கண்ணை வச்சான். ஆத்தங்கரை தேடி நானும் காத்து வாங்க போயிருந்தேன், காத்தும் இல்ல மண்ணும் இல்ல, கட்டாந்தர ஆக்கி புட்டான். நெல்லு நட்ட இடமெல்லாம் கல்லு நட்ட காலமாச்சு, காடு வயல் வரப்பெல்லாம் கான்கிரீட்டு காடாச்சு. சேத்துல காலை வைக்க நூத்துல ஒருத்தன் இல்ல, உழவு தொழில் பார்த்தாக்கா எலிக்கறிதான் உணவு புள்ள.
கரண்ட் தண்ணி எல்லாம் கண்காணாம போனதடி. கவர்மெண்ட் லெவல்ல தான் பேச்சுவார்த்தை நடக்குதடி. பேச்சுவார்த்தை முடியும் முன்னே நம்ம பேச்சு மூச்சு அடங்குமடி. பேச்சு மூச்சு அடங்கினாலும் பேச்சுவார்த்தை தொடருமடி. டியூட்டி முடிஞ்ச பின்னே பாட்டில் திறக்குதடி. அந்த பாட்டில் வித்த காசுல தான் பார்லிமெண்டே நடக்குதடி. விதவிதமா பேசி வச்சான், பேச்சுலதான் தேனை வச்சான். ஓட்டு போட கூட்டம் வேண்டி நம்ம மூச்சு மட்டும் விட்டு வச்சான். படிச்சு கிழிப்பேன்னு துடிப்போட போன புள்ள கிழிஞ்ச துணி போல வீடு வந்து சேருதடி. நட்டுக்கிட்டு நின்னதைத்தான் வெட்டி போட வழி இல்லையே. வெட்டிப்பய கூட்டமைப்போ சட்டம் போடும் சபையினில்லை. சீதனம் பாக்கி வச்சா சிலிண்டர் வெடிக்குதடி. சீராட்டி வளர்த்த மேனி செந்தீயில் துடிக்குதடி. வீரம் சொன்ன தாலாட்டு வெத்து வேட்டு ஆனதடி. காயடிச்ச மாடு போல் நம் வீரம் செத்து போனதடி.
வாழ்ந்திடச் சொல்லுகிறேன், நீங்கள் வாழ்ந்ததை சொல்லுகிறேன். வாழ்ந்திடச் சொல்லுகிறேன், நீங்கள் வாழ்ந்ததை சொல்லுகிறேன். இங்கு தாழ்வதும் தாழ்ந்து வீழ்வதும் உமக்கு தலையெழுத்தென்றால் உம்மை தாங்கிட நாதி உண்டோ? தாங்கிட நாதி உண்டோ?